ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பாட்டி காவேரி கிட்டே கேட்குறாங்க, உன் வயிறை பார்த்தா தண்ணி மாசமாக இருக்கிற போல் தெரியுதுன்னு சொல்லிட்டு காவேரி அதிர்ச்சி ஆகிறா, சாரதாம்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த இடத்துல சூப்பராக சமாளிக்கிறா கங்கா. அவளை சின்ன குழந்தையிலேயே புளி மூட்டைன்னு தானே பாட்டி கூப்பிடுவாங்க, உங்க மறந்துட்டீங்களா, அதெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கங்கா சூப்பர் தான். நம்ம காவேரி உள்ளே வந்து விஜய்கிட்ட பேசுகிறாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேன், உங்கள் அம்மா எதுவும் கேட்கலையான்னு கேட்குறாரு. கேட்கலன்றாங்க. பாட்டி தான் இது போல் கேட்டாங்க, என் வயிறு பெருசாக தெரியுதாங்கன்னு. உடனே அவர் சந்தோஷப்படுறாரு. இதை நான் கவனிக்கலையே, நாளைக்கே பெருசாகட்டும்னா ஒரு நாளில் எப்படி விஜய் வயிறு பெருசாகும், 10 மாதம் 8 மாதம் அப்படி ஆனால் தான் வயிறு நல்லா தெரிய போகுது. அவருக்கு ஒரு சந்தோஷம், நாளைக்கே வயிறு பெருசாகும்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸோ என்னடா வாரியா நீன்னு சொல்லிட்டு சொல்கிற காவேரி சூப்பராக இருந்தது. இங்கே நிவினும் யமுனாவும் வண்டியில் வரும்போது யமுனா பயங்கரமாக சண்டை போடுறா காவேரியை வச்சு. அவ கூட எதுக்கு சுற்றுற, நான் சொல்லியிருப்பேன், வீட்டில் எல்லோரும் சந்தோஷம் இருக்கிற டைமில் பிரச்சனையாக போகுதுன்னு தான் நான் மறைச்சேன், நான் விட மாட்டேன், சபையில் போட்டு ஓடிப்பேன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா. நிவின் அப்படியே காரு அந்த வீலிங் போட்டு அடிக்கிறாரு. கீழே இறங்கிட்டு நீ போ, கேப் புக் பண்ணி போ, நான் வரலன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி வாங்க, நான் கேட்க மாட்டேன், எதுவும் கோவமாக பேச மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் கூட்டி போய் விட்டுட்டு குமரன் கடைக்கு போகிறாரு. அங்கே குமரனும் கங்காவும் இது போல் உடச்சிட்டாங்க, எவ்வளோ செலவாகும்னு ஃபீல் பண்ணிக்கின்னு இருக்கும்போது நிவின் நான் ஹெல்ப் பண்ணுறேன்றாரு. உண்மையிலேயே நிவினுக்கு ரொம்ப நல்ல மனசு தான். ஆனால் குமரன் நானே ட்ரை பண்ணி நானே பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த இடத்துல அவர் வந்த கவலை சோகத்தோடு தான் நிவின் போகிறாரு. அதை கூட அவங்க கவனிக்காமல் அவங்க கதையை தான் ஃபீலிங்காக பேசிக்கின்னு இருக்கிறாங்க குமரனும் கங்காவும். நிவின் அந்த இடத்துல கவலையை மறந்து சந்தோஷமாக காட்டுறாரு. உங்கள் ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுக்கிறேன், இது வந்து கன்சீவாக இருக்கிறவங்கள எடுக்கிறதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாரு. மறுபடியும் காவேரியும் விஜயும் ஃபோன் பேசுகிறாங்க. ஃபோன் பேசி அந்த பசுபதி இருக்கிறத எப்படியாச்சும் பண்ணணும், நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, நிவின் தான் தேடுறேன்னு சொன்னாரேன்னு சொல்லிட்டு சால்வ் பண்ணுறா. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.